முழுக்கள் அப்படின்னு என்னன்னு பார்ப்போம். நெகட்டிவ் நம்பர்ஸ் இன்ஃபினிட்ல ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, பாசிட்டிவ் நம்பர் இன்ஃபினிட் வர போகிறது தான் இன்டீஜர்ஸ். TNPSC என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா இந்த மாதிரி one two three dot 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 வச்சுட்டு இது என்ன அப்படின்னு கேட்கலாம். அது பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ், நேர்மறை முழுக்கள், இல்லைன்னா Natural Numbers, இயல் எண்கள். எக்ஸாம்ல கேட்பாங்க natural numbers are otherwise called as அப்படின்னு கேட்கும்போது நம்ம பாசிட்டிவ் Integer, நேர்மறை முழுக்கள் அப்படின்னு மார்க் பண்ணணும். So negative numbers minus one, minus two, minus three இந்த மாதிரி போகிறத நம்ம என்ன சொல்லுவோம்? நெகட்டிவ் இன்டீஜர்ஸ், எதிர்மறை முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஜீரோ இருக்கு, ஜீரோல இருந்து one two three, zero one two three start பண்றாங்க. இப்போ நம்ம பாசிட்டிவ் இல்ல நெகட்டிவ் சொல்ல முடியாது, ஏன்னா ஜீரோ நியூட்ரல் நம்பர் வந்திருக்கு. அதை தான் நம்ம ஹோல் நம்பர்ஸ்னு சொல்றோம். நம்ம இன்டீஜர்ஸா சொல்லணும்னா எக்ஸாம்ல கேட்டாங்க whole numbers are otherwise called as அப்படின்னு ஒரு வாட்டி என்ன பண்ணாங்க, ஜீரோ ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி கொடுத்துட்டு ஹோல் நம்பர் அப்படிங்கிறது ஆப்ஷன்ல கொடுக்கல. ஸோ அப்போ என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான் Negative Integer இல்லைன்னா எதிர்மறை அல்லா முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். Zero minus one minus two minus three இந்த மாதிரி போகும்போது நான் பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ், ஏன்னா அதில் பாசிட்டிவ் நம்பர் இல்லை, ஜீரோ தான் இருக்கு, எல்லாமே மைனஸ் மற்றதெல்லாம், ஆனால் பாசிட்டிவ் நம்பர்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ Non Positive Integer, நேர்மறை அல்லா முழுக்கள் சொல்லுவோம்.